என்னோட திருப்பி கொள்ளுங்க. 1 சாமுவேல் 3:13 வாசிக்கிறோம். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தை நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன். 1 சாமுவேல் 3:13 சொல்லப்படுகிறது. யார் இது? ஏலி என்ற பெரிய பிரதான ஆசாரியன். அவன் நல்லா இருந்த நாட்கள் உண்டு, கர்த்தருக்குள்ளே மிக பயபக்தியோடு வாழ்ந்த நாட்கள் உண்டு. நடுவில் பிள்ளைகள்லாம் வளர்ந்தோன்னு பிள்ளைகளை அதிகமாக மதிக்க ஆரம்பிச்சிட்டான், பிள்ளைகளை அதிகமாக கனப்படுத்த ஆரம்பிச்சிட்டான், பிள்ளைகள் மீது ரொம்ப அன்பு செலுத்த ஆரம்பிச்சிட்டான். அன்பு செலுத்தலாம், ஆனால் எல்லாத்தையும் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே வச்சு நம்ம பார்க்கணும். இங்கே வேதம் என்ன சொல்லுது? தகப்பனுடைய ஆலோசனை கேள், தாயினுடைய புத்திமதியை தள்ளாத. என்ன? Instruction of the father, law of the mother. நீதிமொழிகள் 1வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆலோசனை சொல்லுகிற அளவிற்கு தகப்பனுக்கு வாழ்க்கை சுத்தமாக இருக்கணும். அறிவு பெருசு இல்லை, வாழ்க்கை சுத்தமாக இருக்கணும். கடிந்து கொள்ளுகிற அளவிற்கு தாய்க்கு வாழ்க்கை சுத்தமாக இருக்கணும். கணவன் இல்லாத நேரத்தில் பிள்ளைங்களை வச்சுட்டு எல்லா தவறும் கணவனுக்கு தெரியாத சில காரியங்கள் செய்யறது, வேசித்தனம் இருக்காது, விபச்சாரம் இருக்காது. ஆனால் அந்த குடுக்கல் வாங்கல் பணப்பட்டுவாடெல்லாம் நடக்கும். தாய் வீட்டுக்கு வாங்கி செய்கிறதும் இருக்குது, இல்லாத பிள்ளைங்களுக்கு எதையோ ஒன்று அந்த பெண்மணி கணவனுடைய ஞானத்துக்கு கொண்டு வராத சில காரியத்தை செய்கிற பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டால் கணவன் மனைவிக்குள்ளே பெரிய விரிசல் வந்துடும். பெரிய விரிசல் வந்துடும். தெரியாது அது. இது யாருக்கு தெரியாது? கணவனுக்கு தெரியாது. ஆனால் இது என்ன செய்கிறது, அந்த கள்ளத்தனம் என்ன செய்கிறனாக்கா, நான் சொன்ன பார்த்தீங்களா, இப்பிரபஞ்சத்தோடு நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. அந்தகார லோகாதிபதியோடு இப்பிரபஞ்சத்தோடு நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. என்ன? எபேசியர் 6:12 வாசிக்கிறோம். This iniquity will attract the negative, the negativity and the spirits of negativity will dwell in your dwelling place. இது அப்படியே ஈர்க்கும். வானமண்டல இருக்க பொல்லாத ஆவிகளை, பூமியில் கிரியை செய்கிற அந்தகார லோகாதிபதிகளில் இது அப்படியே இழுக்கும். இந்த கள்ளத்தனம் எதுவும் இல்லை, வேசித்தனம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த கள்ளத்தனம் இந்த அந்தகார ஆவிகளை இழுக்கும். இப்போ வேதம் சொல்லுது, அந்தரங்கத்தில் நீ செய்கிற ஜெபத்திற்கு பிதாவானவர் வெளியரங்கமாக பதில் தருவார்னு மத்தேயு 6 வாசிக்கிறோம். உன் வீட்டில் போய் அரை கதவை பூட்டிட்டு நீ ஜெபம் பண்ணு, வெளியரங்கமாக பதில் வரும் ஜெபத்திற்கு. இப்போது வீட்டுக்குள்ளே யார் இருக்கா? நீங்கள் சொல்லிங்க, நான் இருக்கேன், மனைவி இருக்கா, கணவன் வேலைக்கு போயிட்டேன்னு மனைவி தனியாக இருக்கா, இல்லை 2 பிள்ளைங்க இருக்காங்க. சரி, இப்போ எல்லாரும் போயிட்டா மனைவி இருக்கா, எல்லாருமே வேலைக்கு போயிடுறேன், ஏன் பூட்டி இருக்கு? This is what the expression of everyone. எல்லாருடைய வெளிப்பாடு இதுதான். வீட்டில் இருக்கிறவங்கள சொல்லுவாங்க, இல்லாதவங்கள இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி அவலட்சணங்கள் செய்கிற பொழுது உங்கள் வீட்டிலே உலாவுகிறது என்னவென்று கேட்டால் வித்தியாசமான காரியங்கள் உள்ளே உலாவும்.
பெரிய அளவில் பிரச்சனை வருகிற பொழுது தான் ஆலயத்துக்கு ஓடி வருவாங்க. நாக்க தொங்க போட்டுன்னு ஒருத்தர் ஆடுறா, தலைமுடியை விரித்து போட்டு ஆடுறான்னா பேய் பிசாசு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் சில கஷ்டங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் கரகரப்பு இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த விஷயம் கணவனுக்கு உண்மையிலே தெரியாது, இந்த மனைவி செய்தது தெரியாது. அதே போல் கணவன் செய்கிற ஒரு தவறு சிலது மனைவிக்கு ஆரம்ப காலத்தில் தெரியாது. ஆனால் மாற்றுறதுக்கு முன்னாடி வீட்டில் வேறு பிரச்சனை எழும்பிடும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். நீங்கள் உலக அனுபவத்தில் உங்களுக்கு தெரியும். இதே காரணம் காட்டி கணவன் தவறு செய்கிறவனும் இருக்கிறான், இதே காரணம் காட்டி மனைவி தவறு செய்கிறதும் இருக்கான். ஆனால் இந்த கரகரப்பையும் இந்த பிரச்சனையும் கொண்டு வர்றது என்னென்னா, உத்தமம் இல்லாமல் உண்மையற்ற ஒரு ஜீவியம் கணவனும் மனைவியும் செய்கிறபடியினால அந்த வீட்டிற்குள்ளே வாசம் செய்கிறது கர்த்தர் இல்லை. ஏசி வீட்டின் தலைவர்னு போடலாம், அந்த வீட்டில் ஜெபம் பண்ண முடியாது. அந்த வீட்டில் ஒரே சர்ச்சை, கெட்ட வார்த்தை பேசுறது இருக்கும். Whose influence? It's influence of the wicked enemy. எந்த தூசணாவி இது? வெளிப்படுத்த வாசிக்க தூசணாவி. கணவன் வாய்க்குள்ளே போயிடும், அது மனசுக்குள்ளே போயிடும். கெட்ட கெட்ட வார்த்தை பேசுவான், மனைவி கெட்ட கெட்ட வார்த்தை பேசுவா, அந்நிய பாஷை பேசலாம், ஆலயத்தோடு நின்றோம். விசுவாசிகள் வாழ்க்கையிலே சொல்கிறேன் நான். இது எதனால்? கள்ளத்தனம். மனைவி தெரியாமல் கணவன் செய்யுது, கணவனுக்கு தெரியாமல் மனைவி செய்யுது. இது எப்படி நடக்கும்னு கேட்டால் ஃபோனை மறைச்சி மறைச்சி வைப்பாங்க, ஃபோனை காட்ட மாட்டாங்க, எடுத்தால் திட்டுவாங்க, சண்டைக்கு வருவாங்க, பெரிய அளவில் பிரச்சனை பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. இல்லை வேறு பேரை போட்டு வேறு பேர் ஏதாவது ஒரு கள்ளத்தனம் இருக்கும். அது நீங்கள் மகளிர் லோன் கட்டுறீங்களோ, இல்லை எடுத்துட்டீங்களோ, இல்லை சேர்த்து வைக்கிறீங்களோ, ஏதோ ஒரு கள்ளத்தனம் பண்ணுறீங்களோ. இல்லைங்க நான் சர்ப்ரைஸை என் புருஷனுக்கு நான் சேர்த்து வச்சு நான் வாங்கி தரேன்னாக்கா அது உண்மை இருக்குது, அதில் கர்த்தர் மன்னிப்பார். அதாவது மன்னிப்பார் இல்லை, கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். இது வந்து உண்மையான ஒரு நிலவை. என் புருஷனுக்கு பர்த்டே வரப்போது நான் அவனை சேர்த்து வச்சு நான் சர்ப்ரைஸ் வாங்கி தரேன், அதுக்காக நான் சேமிக்கிறேன், அது அவருக்கு தெரியாமல் செய்கிறேன்னா அதை அலோவ் பண்ணலாம். என் மனைவிக்கு நான் இதை செய்கிறேன், சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன்னா இதை அலோவ் பண்ணலாம். இது ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பம் தரக்கூடிய காரியம். ஆனால் இதே நீங்கள் போயிட்டு ஏதாவது தாய் வீட்டுக்கு செய்கிறீங்க, கள்ளத்தனம் பண்ணி புருஷனை அடிச்சு போட்டு செய்கிறது, பொண்டாட்டி அடிச்சு பிள்ளைங்களை அடிச்சு போட்டு செய்கிறது. அடிச்சு போட்டுனா என்ன? அது ஒரு ஒரு பசங்க, அது உண்மையற்ற ஒரு காரியம்னு சொல்ல வரேன் நான். அப்போ உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறது யார்? அங்கே ரத்தம் மாசுபடும். இந்த அநீதி என்ன செய்யணும்னா புருஷன் மனைவியினுடைய உடலுறவு மல்ல தாம்பத்திய வாழ்க்கையை படுக்கை பிரித்து விட்டுரும். ஆமாம், அந்த மனுஷன் அதனால் கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறான், நாலு வீடு கேட்குற மாதிரி கத்துறான். அந்த அம்மாவும் அதே பீச்சில் பேசுது. இதில் இவங்க அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா பற்றி எடுத்தால் இன்னும் சத்தம் அதிகரிக்கும். பசங்க எப்படி இருக்கும் பாருங்கள் வீட்டுக்குள்ளே.
இயேசு வீட்டின் தலைவர்னு சொல்ல முடியுமா? ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. நம்ம தூக்குற வேதமே நம்மளை நியாயம் தீர்க்கிற மாதிரி இருக்கும். யாருக்கும் தெரியாது எதனால இது நடக்குதுன்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது, அதுக்கு அஸ்திபாரம் போட்டதே அந்த தனிப்பட்ட தம்பதிகளில் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. ஒருத்தர் ஒழுங்காக இருந்தால் கூட அந்த இடத்துல சமாதானம் இருக்கும். ரெண்டு ரெண்டு விதமாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை. இது உண்மை. இது எப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிசாசு உள்ளே வர முடியும் அனுமதி இல்லாமல்? அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கு? நடந்து கொண்டிருக்குன்றதை விட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இது எல்லாம் வந்து பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கப்படிய மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். இப்போ அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை செய்யாது. You are deactivating God's power by your unfaithfulness. கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், இது இங்கேருந்து தான் அங்கே போகும். பிள்ளைங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது, நீங்கள் புத்திமதியை சொல்ல முடியாது, ஆலோசனை கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா என்கிட்ட உண்மை இல்லை, நான் எப்படி எங்கள் பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்? இப்போ புரிகிறதா குடும்பத்தில் ஏன் சண்டை வருதுன்னு? இது வேத பாடத்தில் தான் வச்சு எடுக்க முடியும். குடும்ப ஆசீர்வாதத்துலலாம் வேறு டாபிக் இருக்குது நம்மளுக்கு பேசுறதுக்கு. இது வேத ரீதியாக நான் சொல்லி போதித்து கொண்டிருக்கிறேன். யோபினுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டது. அவன் உத்தமத்தை சோதிப்பதற்கு தேவன் அனுமதித்தார். பிசாசு உத்தரவு கேட்டு வந்து பெற்றுக்கொள்கிறான். இங்கே உத்தரவெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. என்கிட்ட கள்ளத்தனம் இருக்குது, என்கிட்ட கள்ளத்தனம் இருக்குது, அதனால நான் என்ன செய்கிறேன், நான் கேளதுக்கு முன்பே பிசாசு உள்ளே வந்துடுறான். கள்ளத்தனத்தை வச்சு அது உள்ளே வருது. எனக்குள்ளே இருக்கிற பாவம், எனக்குள்ளே இருக்கிற மாயமான மாய்மாலம், எனக்குள்ளே இருக்கிற ஒரு அழுக்கு அந்த அசுத்தத்தை உள்ளே கொண்டு வருகிறது. ஒரு பக்கம் கர்த்தர் வாசம் செய்யான்ற நினைவில் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். கர்த்தர் விலகிட்டா கூட தெரியாது. சிம்சோன் அப்படி தான் ஆச்சு. முழுக்க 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 மாம்சீகத்தில் பயணப்பட்ட பயணம் அது. கர்த்தர் கூட இருக்காருன்னு நினச்சி எழும்புறாரு, முடியல. ஏன் கர்த்தர் கிளம்பிட்டாரு, எப்பயோ விலகிட்டாரு. கர்த்தர் விலகிட்டாரு. ஏன் சவுல் விட்டு கர்த்தர் விலகிட்டார்? ஏன்? சில காரியங்கள் எல்லாம் சாதாரண விஷயம் மாதிரி தான் தெரியும். சில பொருளாதாரங்கள், சில நிலங்கள், சில கட்டிடங்கள், சில உறவுகள், சில நட்புகள், சில தோழமைகள், சில அலுவல்கள் உங்களை உண்டு இல்லை என்று பண்ணிவிடும். ரட்சிக்கப்பட்ட எவ்வளோ சின்ன வயசில் ரட்சிக்கப்பட்டாலும் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். பலத்தின் மிகுதியாக 80 வயசு, பலத்தோடு 70 வயசு. சரி, 70 வயசே வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் வாழ்கிற நாட்கள் முழுவதும் எவ்வளோ நாட்கள் சிறையிருப்பில் இருக்கிறீங்க?
எப்படி வாழ வேண்டிய வாழ்க்கை, எப்படி கர்த்தர் நம்மை பலிக்கு பிறகு மொழி சிருஷ்டித்தார்? புது சிருஷ்டியா? புது சிருஷ்டி ஆனது பிறகும் பிரச்சனைகள் வருகிறது என்றால் புது சிருஷ்டிக்கேற்ற கனிகள் கொடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். ஏன் இந்த மனுஷன் பண்ண அந்த தவறு, பிள்ளை தெரியும், பிள்ளை தவறு பண்ணுதுன்னு எப்படி கேட்பான்? தம்பி கோச்சிக்கும், தம்பி விரும்புது இரும்புதுன்னு சொல்லி எவ்வளோ திருமணம் நடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சபை விட்டு கூட போயிடுவாங்க, சபை விட்டு போயிடுவாங்க, மாநிலத்தை விட்டு போயிடுவாங்க, மாவட்டத்தை விட்டு போயிடுவாங்க, வெளியூருக்கு போயிடுவாங்க. இதுக்காகன்னு இல்லை, கர்த்தர் அவங்களை நகர்த்தி கொண்டு போகிறாருன்னு எடுத்துக்கலாம். அவங்க அலுவல் நிமித்தம் வெளில போவாங்க, வேலை நிமித்தம் வெளில போவாங்க, என்னமோ நடக்கும். ஆனால் என்றைக்குமே உரைக்கப்பட்ட சத்தியத்தின் உள்ளே இருந்தால் எந்த நாட்டில் இருந்தாலும் தேடின்னு வருவாங்க. எந்த வீட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் அவங்க டச்சில் இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், 25 வருஷத்தில் போனால் கர்த்தருக்குள்ள நித்திரை அடைஞ்சாதான் உண்டு. என்ன அப்படி இணைக்கப்படுகிறதுக்கு தான் இந்த இணைப்பே வந்துச்சு. எங்கே இருக்கிறவங்களும் வந்து கலந்து கொள்கிறாங்க. ஆனால் சிலது வந்து அந்த மறுபடியும் அந்த தேவாலயத்துக்குள்ளே வர முடியாது. கிருபையினால் தானே ரட்சிக்கப்பட்டு உள்ள வரீங்க. இப்போ அந்த கிருபையை கலைஞ்சிடும். Once there is no grace and there is no entry for you, there is no access. இப்போ தெரியுதா யார் கொண்டு வரா உங்களேன்னு? இணைப்பாக இருக்கட்டும், நேராக இருக்கட்டும், காணிக்கை செலுத்துறதா இருக்கட்டும், அந்த ஏவுதலை கொடுக்கறது யார்? கர்த்தர். கிருபை. அந்த கிருபை இருக்கிற வரைக்கும் என்கிட்ட அபிஷேகம் இருக்கிற கிருபையும் அபிஷேகமும் நடுவில் சத்தியமும் கிருபையும் சந்திக்கும். என்கிட்ட இருக்கிற அபிஷேகம் சத்தியத்தின் வாயிலே வெளியே வரணும், உங்களை சந்திக்கணும். உங்ககிட்ட இருக்கிற கிருபையும் சத்தியமும் சந்திக்கும். அதான் நீதிமொழிகளை வாசிக்கிற, சங்கீதத்தில் வாசிக்க, கிருபையும் சத்தியம் ஒன்றோடு ஒன்று சந்திக்கும். இதுதான் சபை. இந்த சத்தியத்தின்படி நீங்கள் போகிற பொழுது உங்களிடத்துல உத்தமம் உண்மை இருக்கும் என்றால், இப்போ பொருளாதாரத்தில் என்னத்துக்கு இந்த விஷயம் சொல்கிறேன்னா, கள்ளத்தனம் நான் சொல்கிறேன். சில பேர் கைகள் இந்த வலது கை கொடுக்குறது இடது கை தெரியாத இருக்கிறதுக்கு காணிக்கை விஷயத்தில் சொல்லுவாங்க. யாருக்கும் தெரிய வேணாம், ரட்சிக்கப்படாத ஜனங்க, தேவனை அறியாதவங்க, நீங்கள் ரகசியமாக வச்சுக்கொள்ளுங்க, இது விஷயம் வேறு. ஆனால் இது வந்து பெரிய ஒரு அபத்தத்தை உண்டு பண்ணிடும். ஒரு பொருளாதாரத்தில் கணவன் நம்புறான், மனைவி நம்புறான், இது விஷயம் எங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். சப்போஸ் கடன் வாங்கி அந்த அம்மா கொடுக்குது, அந்த அம்மாவால் அந்த கடன் கட்ட முடியல, வட்டிக்கு வாங்கி கொடுக்குது, வட்டிக்கு கட்ட முடியல, வட்டி கட்ட வேற இடத்துல கடன் வாங்குது, ரெண்டு கடன்காரன் ஆகிட்டான், வட்டியும் கட்ட முடியல, முதலும் கட்ட முடியல, கடன் ஏறிக்கிட்டே போகும். இல்லை போய் கொண்டிருக்கிற வேலை நின்றுடுச்சு, வந்து கொண்டிருக்கிற வருமானத்தில் ஒரு முடை வந்துடுச்சு. என்ன நடக்கும் அந்த குடும்பத்தில் யோசிச்சு பாருங்க. வெடிக்குமா வெடிக்காதா? புயல் வீசுமா வீசாதா? பூகம்பம் கிளம்புமா கிளம்பாதா? கணவனுக்கு ஏறு எதிர்மறையான காரியம் அது, விரும்பத்தக்காத ஒரு காரியம் அது. அதே போல் தான் மனைவின்னு வச்சுக்கோங்க.
வீட்டுக்கு தெரிய வருது, என்ன நடக்கும்? சண்டை வரக்கூடாதுன்னு எவ்வளோ நீங்கள் சமாளிக்க முடியும்? ஒரு ஃபைன் டே 4 கடைக்காரன் சேர்ந்து வந்துடுறான். எதுக்கு வாங்கின கடன்? அது எதுக்கோ வாங்கின கடன். இப்போ எத்தனை கடன் ஆயிருக்கு, எத்தனை வட்டி நிற்கிது? இதுதான் உங்களுக்கு தரித்திரம் உள்ளே வந்து விடுகிறது, சாபங்கள் உள்ளே வந்து விடுகிறது. நீங்கள் செய்கிற அந்த கள்ளத்தனம் உங்களை கொண்டு போய் ஒரு தவறான இடத்துல போய் நிறுத்திடும். அது நட்பு பாவிகளை என்ன உனக்கு தயம் காட்டிலான்னு சம்மதியாது. வேலைக்கு போகிறோம் வரோம், என்னன்னா என்னன்றது இருக்கணும். தோழமை எப்படி பாராட்டுறீங்க? சிம்சோன் இப்படி தான் தோழமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் வாழ்க்கை நாசமாச்சு. வாலிபர்கள் அந்த பகுதியில் செய்கிறது விருந்து படைக்கிறது அவருடைய பழக்கம். வாலிபர்கள் கொடுக்குற விருந்து இவர் கொடுத்தார். அந்த விருந்தில் தான் வாய் விட்டுறது தம்பி. விடுகதை சொல்லி அதில் ஏதோ ஒரு புத்திசாலித்தனத்தை காட்ட போய் ஆரம்பித்ததே அந்த விருந்தில் தான். இந்த விருந்து மட்டும் செய்யாத இருந்தான்னா இல்லை, விருந்துலேயே மருந்தில் இல்லை. அந்த விருந்து செய்ய வைக்கிறது எந்த ஆவி? அந்த உலகத்தின் ஆவி. உன்னை யார் யார் அந்த பக்கம் போக சொன்னது? உன்னை யார் இந்த பெலிஸ்த பொண்ணை கல்யாணம் பண்ண சொன்னது? இஸ்ரவேலில் ஒரு பொண்ணு இல்லையா? இதே அவங்க அம்மா அப்பா கேட்டாங்க. சரி, அதெல்லாம் எடுபடலை. அதான் எனக்கு பிடிச்ச மொசலுக்கு 3 காலுன்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? நானே ராஜா, நானே மந்திரி, இது தவமா தவம் இருந்து பெத்த புள்ள, எல்லாத்துக்கும் மேலே அபிஷேகம் இருக்குது, ஆசாரியம் கிடையாது, ஆலோசனை கொடுப்பதுக்கு மெய்ப்பன் கிடையாது, தேவ வார்த்தை கேட்கறது கிடையாது, பிரமாணங்களை கை கொள்வது கிடையாது, ஆலயத்தை பக்கமும் வர்றது கிடையாது. அபிஷேகம் அபிஷேகம் அபிஷேகம்ன்ட்டு அபிஷேகத்தில் ட்ராவல் பண்ணிச்சுன்னா சத்தியம் இல்லை. சத்தியம் தானே விடுதலை தரும். சரிக்கு உழறப்போ கூட சத்திய பக்கம் திரும்பி பார்க்கல, ஆலயத்தை பக்கம் வந்தது கிடையாது. ஆசாரியத்துல வந்து அது பாவ நிவர்த்தி செஞ்சாவது தலையை சரிச்சினாவது இருந்தாலாவது போன அந்த வல்லமையை கொஞ்சம் மாசுபடுத்தாமல் காத்து கொண்டிருக்கலாம். முடி எடுத்துட்டு மறுபடியும் முடி முளைக்கிறப்ப அந்த வல்லமையை சேர்ந்து வரும் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. எதுவுமே செய்யலை ஐயா. என் அபிஷேகம், என் அபிஷேகம், என் அபிஷேகம், என் பிஸி, நான் என் அப்பாயின்மெண்ட்ஸு, என் ஷெட்யூல்ஸுன்னு போனால் கடைசியில் நிர்மூலமாகி பாடி தான் வீட்டுக்கு வந்துச்சு. சிம்சோன் சொல்கிறேன், அந்த தேசம், அந்த திசை போகக்கூடாத திசை, கிழக்கு மேற்கு அது மாதிரி வாஸ்து சொல்ல நான் சொல்கிறது திராட்சை தோட்டம் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகலாமா? போகக்கூடாது. ஏன் போனேன்? உங்களுக்கு நல்லா தெரியும், ரத்தத்துக்கு பதிவு இருக்கிறாங்க. தோழமை என்ற பேர் ரத்தத்துக்கு பதிவு இருக்கிறாங்க.